வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் பெரும்பாலும் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்குத்தான் முதன்மை கொடுத்து பதிவிட்டு கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வலையொலிகளில் நாங்கள் பேசக்கூடிய பெரும்பாலான காணொலிகள் அதனை மையப்படுத்தியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. சில நேரங்களில் தமிழக அரசியல் களத்தை மையப்படுத்திய செய்திகளையும் நான் எடுத்து வழங்குவது வாடிக்கையாக இருக்கின்றன. உங்களிடம் பெரும் பாராட்டு இருக்கிறது என்பது எனக்கு தெரியும். காரணம், இப்பொழுது இன்றுதான் எங்களுடைய PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலி தொடங்கி 4 வருடத்தை முடித்து 5வது வருடத்திற்குள் நுழையக்கூடிய நாள். ஆனால் எங்களுடைய PEPPER AND SALT அந்த வலையொலிக்கு ஏற்பட்ட நிலை உங்களுக்கு தெரியும். அதில் நாங்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்தோம் என்கின்ற அடிப்படையில் அதற்கு சில சிக்கல்கள் ஏற்பட்டது. அதை குறித்து நான் மிக தெளிவாக பேசியிருக்கிறேன். இப்பொழுது PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியை தொடங்கி நான் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளையும் தமிழகத்தை மையப்படுத்திய செய்திகளையும் நான் எடுத்து வைத்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் அந்த வலையொலிக்கு கொடுத்த அதே ஆதரவை இதற்கும் கொடுக்கிறீர்கள். இது ஒரு வியப்பான செய்திதான். அதற்கு உங்களுக்கு பாராட்டு. இன்று 2 விடயங்களை குறித்து பேசலாம் என்று நினைக்கின்றேன். ஒன்று, இன்று தமிழர் தாயகத்திலிருந்து இந்தியாவிற்கு வந்து இங்கு மாட்டிக்கொண்டு சிறைச்சாலைக்கெல்லாம் சென்ற ஒரு இளைஞர், என்னை நீங்கள் தயவு செய்து இலங்கைக்கு அனுப்பிவிடுங்கள் அல்லது இந்தியாவில் எனக்கான குடியுரிமையை கொடுத்து விடுங்கள், இவை இரண்டும் இல்லாமல் நான் பெரும் சிக்கலில் இருக்கிறேன் என்று முழங்காலில் நின்று கொண்டு அவர் தன்னுடைய கோரிக்கையை வலியுறுத்தியிருக்கிறார். காவல்துறை அதிகாரிகள் அவரை சந்தித்து அவருக்கு சமாதானம் சொல்லி அவரை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள் என்பது பதிவு. எதற்காக அந்த இளைஞர் இவ்வளவு கண்ணீரோடு தன் கைகளை விரித்து கொண்டு காவல்துறை அதிகாரியிடம் என்னை இலங்கைக்கு அனுப்பிவிடுங்கள் என்று சொல்ல வேண்டும்? இதன் பின்னணியில் நடந்தது என்ன என்கின்ற பொழுது அந்த இளைஞன் குறிப்பிடுகின்ற விடயம் இதுதான். நான் மீனவர் சமுதாயத்தை சார்ந்தவன். ஒரு நாள் என்னுடைய படகிலே நான் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்தேன். திடீரென்று பார்த்தால் காலையிலே தனுஷ்கோடியில் என்னுடைய படகு வந்து நிற்கிறது. அங்கு நான் வந்து இறங்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. யார் கொண்டு வந்தார், எப்படி இந்த படகு இங்கு வந்தது என்கின்ற எந்த விடயமும் எனக்கு தெரியாது. காவல்துறை என்னை கைது செய்து விடுகிறது. தமிழக காவல்துறை என்னை கைது செய்து விடுகிறது. நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துகிறது. என்னை சிறைச்சாலையில் அடைக்கச் சொல்லிவிட்டார்கள். 6 ஆண்டுகள் நான் சிறைச்சாலையில் இருந்தேன். இப்பொழுது நான் சிறப்பு அனுமதியோடு அகதிகள் தங்கக்கூடிய அந்த சிறப்பு முகாமில் நான் வந்து நிற்கின்றேன்.
இந்த முகாமில் எனக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளும் இல்லை, எந்த விதமான ஒரு வாழ்வாதாரமும் இல்லாத சூழலில் கோயில்களில் வழங்கக்கூடிய அன்னதானத்தை பெற்றுக்கொண்டு என்னுடைய வயிற்றை நான் நிரப்பிக் கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது உள்ள சூழலில் நான் இப்படியே பயணித்தால் எனக்கு பைத்தியம் பிடித்து விடுமோ என்கின்ற எண்ணம் இருக்கிறது. எனவே இந்திய காவல்துறை அதிகாரிகள், தமிழக காவல்துறை அதிகாரிகள் என்னை இலங்கைக்கு அனுப்புவதற்கான முயற்சியை எடுக்க வேண்டும். இலங்கைக்கு நான் வருகிறேன் என்று குடியுரிமை அந்த அலுவலகத்தில் நான் பல முறை முயற்சி செய்து விட்டேன். இதுவரை அவர்களிடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. அல்லது இந்திய அரசாங்கம் அனைத்து உரிமைகளோடு நான் இந்தியாவில் வாழ்வதற்கான ஒரு களத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் அந்த இளைஞர் போராட்டத்தை நடத்தியிருக்கிறார். இந்த போராட்டத்தை பார்க்கின்ற பொழுது அந்த இளைஞருடைய உரிமை போராட்டம் என்று நாம் கடந்து செல்ல முடியவில்லை. காரணம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய அரசியலை பேசிக்கொண்டுதான் தங்களை வளப்படுத்தி இருக்கிறார்கள். நான் இங்கு பல தலைவர்களை குறிப்பிட முடியும். ஒரு குறிப்பிட்ட தலைவர் சரவணா ஸ்டோர் என்கின்ற, அதாவது சரவணா ஸ்டோர் என்கின்ற விற்பனை நிறுவனத்திடம் அவர் விற்பனை பிரதிநிதியாக, அவர் விளம்பர பிரதிநிதியாக அவர் வேலை செய்து கொண்டிருந்தார். அவர் இருசக்கர வாகனத்தில் தான் அங்கு செல்வார். அவருக்கு அப்பொழுது 60,000 சம்பளம் கொடுக்கப்பட்டு கொண்டு இருந்தது. அதன் பின்பு அவர் திடீரென்று அந்த வேலையை விட்டுவிட்டு தமிழர் தாயக அரசியலை மையப்படுத்திய களத்தை எடுக்க இருக்கிறேன் என்று அந்த மே 17 என்கின்ற அந்த நாளை மையப்படுத்தி ஒரு அமைப்பை தொடங்குகிறார். இன்று அவர் கையிலே 1 லட்சத்து ரூபாய் மதிப்புக்குள்ள கைபேசி, அவருக்கு தேவையான வாகன வசதிகள் என அனைத்தும் பெருகிவிட்டது. அதுபோலத்தான் இன்னொரு தலைவர் அந்த இறுதிக்கட்டத்தில் நடந்த அந்த கொடூரத்தை மையப்படுத்தி அவர் போராட்ட களத்திலே இறங்குகின்றார். எங்கள் தமிழ் இனத்திற்கு எதிரான நடந்த கொடூரம் என்று கொந்தளிக்கின்றார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடத்திய மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொள்கின்றார். அப்பொழுது அவரிடம் கேள்வி கேட்கப்படுகின்றது, நீங்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருந்துவிட்டார் என்று குற்றம் சாட்டக்கூடிய நீங்கள் எப்படி கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடத்திய இந்த மனித சங்கிலி போராட்டத்தில் கலந்து கொண்டீர்கள் என்று கேட்டபொழுது, நாங்கள் எங்களுடைய இனத்திற்காக நடக்கக்கூடிய எந்த போராட்டத்திலும் கலந்து கொள்வோம் என்று அறிவித்தார் அந்த இளைஞர். அதன் பின்பு அவர் ஒரு அமைப்பை தொடங்குகின்றார். இப்பொழுது அந்த இளைஞர் தன்னுடைய அமைப்பில் இப்பொழுது அவர் ஒரு பெரிய தலைவராக உருவெடுத்து விட்டார். அவர் மக்களை சந்திக்க வர வேண்டும் என்றால் அவர் பின்னால் அவருக்கான அடியாட்களோடு தான் அவர் மக்களை சந்திக்க வருவார். இன்று அவருக்கான வசதியான வாகனங்கள், அவருக்கு ஒரு பெரிய இல்லம் என்று பல கட்டங்கள் மாறிவிட்டன. இவைகள் ஒரு குறிப்பிடக்கூடிய நான் சில தலைவர்களை மையப்படுத்திய தகவலை தான் எடுத்து வைத்திருக்கின்றேன். ஆனால் இந்த தலைவர்கள் யாருமே இலங்கையிலிருந்து தமிழகத்திற்கு வந்து இன்று சிறப்பு முகாம்களில் சிக்கிக் கொண்டிருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அவலநிலை தீர்க்கப்பட வேண்டும் என்று மத்திய அரசையோ மாநில அரசையோ அவர்கள் நிர்பந்தித்ததற்கான களங்கள் இருக்கிறதா என்றால் ஒரு அறிக்கை, ஒரு போராட்டம் அல்லது ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் என்கின்ற களத்தோடு அவர்கள் நின்று விடுகிறார்கள். சட்டம் சார்ந்து, நீதி சார்ந்து அதற்கான களத்தை எப்படி எடுத்துக்கொண்டு செல்வது என்பதை குறித்து அவர்கள் எள்ளளவும் சிந்தித்ததே இல்லை. அப்படி சிந்தித்திருப்பார்களே ஆனால் இன்று சிறப்பு முகாம்கள் இன்று அந்த தமிழர் தாயகத்தை இளைஞர்களை உள்வாங்கிக் கொண்டு இன்றும் அவைகள் இருந்து கொண்டு இருக்காது. அந்த ஒரு நிலையை மாற்றக்கூடிய முயற்சிகளை கூட இந்த தலைவர்கள் எடுக்கவில்லை. ஆனால் தங்களை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள், தங்களை அவர்கள் அடையாளமாக்கி கொண்டார்கள், தங்கள் சார்ந்த வசதிகளை அவர்கள் பெருக்கிக் கொண்டார்கள் என்பதுதான் இங்கு நாம் வருத்தமாக பதிவிடக்கூடிய ஒன்று. இன்று அந்த இளைஞன் கதறி இருக்கிறான், கண்ணீர் விட்டிருக்கிறான். நான் என்ன தவறு செய்தேன், 6 ஆண்டுகள் நான் சிறையில் இருக்கிறேன் என்று. இதற்கான விடிவை யார் சொல்லப் போகிறார் என்கின்ற விடயங்கள் கேள்விகளாகவே இருந்து கொண்டு இருக்கின்றன. இந்த சூழலில் இப்பொழுது டெல்லியில் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தேசிய கட்சி ஆங்காங்கே சில அந்த தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை குறித்து பேசுவதற்கான ஒரு களத்தை அவர்கள் கட்சிக்குள்ளே உருவாக்கி இருக்கிறார்கள். இந்த மாற்றம் நமக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய மாற்றமாக இருக்கின்றது. முன்பெல்லாம் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்தவர்கள் தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய விடயங்களுக்கு முதன்மை கொடுத்து அவர்கள் செயல்பட்டார்கள். ஆனால் இங்கு இரு பிரிவுகள் உருவான பின்பு, இந்த இனமா அந்த இனமா என்கின்ற நிலை உருவான பின்பு, இப்பொழுது அந்த குறிப்பிட்ட இனத்தை சார்ந்தவர்கள் அல்லது குறிப்பிட்ட கட்சியை சார்ந்தவர்கள் தமிழர் தாயக செய்திகள் என்றாலே ஓரம் தள்ளி விடுகிறார்கள். அது இப்பொழுது ஒரு குறிப்பிட்ட ஒரு சிலரின் நிலைப்பாடு, அதை ஒரு சிலர் பேசக்கூடிய விடயமாக மாறிவிட்டது. இங்கு நாம் எடுத்து வைக்கக்கூடிய கருத்து ஒன்றுதான். யார் எப்படி இருங்கள், உங்களுடைய அரசியல் களத்தில் உங்களை நீங்கள் வசதி படித்துக் கொள்ளுங்கள், வாக்குகளை நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். இலங்கையிலே 15 ஆண்டுகளாக அந்த இறுதிக்கட்டத்திற்கு பின் 15 ஆண்டுகளாக ஈழச் சொந்தங்கள் கண்ணீரைத்தான் வடித்து கொண்டிருக்கிறார்கள். அது அந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை. ஆனால் தமிழகத்திற்கு சிறப்பு முகாம்களில் வந்து அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இளைஞர்களுக்கான விடிவை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் ஒருங்கிணைவுதானே சிறப்பு. இல்லை என்றால் அது நாளைய சமுதாயம் நம்மை இகழ்ந்து பேசுவதற்கான ஒரு களத்தை அல்லவா உருவாக்கும். நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். நன்றியுடன் இன்பா.